கோவை சொக்கம்புதூர் பகுதியில் நடைபெற்ற Mayanakollai பூஜை மகா சிவராத்திரி நிகழ்வையொட்டி மாசி மாத அமாவாசை நிகழ்வையும் ஒட்டி பல்வேறு இடங்களில் நள்ளிரவில் Mayanakollai நிகழ்வு நடைபெறும். அதேபோல் கோவை சொக்கம்புதூர் பகுதியில் உள்ள சுடுகாட்டில் ஆண்டுதோறும் Mayanakollai நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் Mayanakollai நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சுடுகாட்டில் மண்ணில் Masaniamman சிலை செய்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பின்னர் பம்பை, உடுக்கை இசைக்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் இருந்து மயானத்திற்கு வந்த கோவில் பூசாரி மாசாணி அம்மனை சுற்றி ஆக்ரோசமாக நடனமாடி பூஜை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து மாசாணி அம்மனின் இருதய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த மனித எலும்பை வாயில் கடித்தபடி எடுத்து ஆக்ரோச நடனம் ஆடினார். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பூசாரியின் ஆக்ரோச ஆட்டத்தை பார்த்து பக்தர்கள் ஆரவாரத்துடனும் பரவசத்துடனும் மாசாணி அம்மனையும் பூசாரியையும் வழிபட்டனர். இந்த நிகழ்வில் பின்னர் Masaniamman சிலையில் இருந்து மண் எடுத்து செல்லப்பட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நள்ளிரவில் நடத்தப்படும் Mayanakollai நிகழ்வில் கலந்து கொண்டு வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நாளை அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருக்கல்யாண வைபவம் மற்றும் குண்டம் இறங்கும் நிகழ்வும் நடைபெறும்.
இது வந்து அங்காளம்மன் அங்காள பரமேஸ்வரர் ஆலயத்திலிருந்து நைட்டு மயான கொள்ளைக்காக, Mayanakollai நிகழ்வுக்காக இங்க மயானத்துல சொக்கம்புதூர் மயானத்துல மொத்த மக்களும் இங்க கூடியிருக்கோம். இங்க நடக்கக்கூடிய நிகழ்வு என்னன்னா, சிவன் கழு சிவனுடைய கையில பிடிச்சிருந்த பிரம்மனுடைய கபாலம் எல்லா உணவு தானியங்களையுமே அதுவே விளங்கி அவரு பிச்சை எடுக்கும் ரூபத்துல இருக்கிறார். அந்த அங்கிருந்து அவரை வந்து வெளி கொண்டு வர்றதுக்காக ஆதிபராசக்தி தான் கையில இருந்த சாப்பாட்டு பருக்கைகளை வான் நோக்கி வீசும்போது அவர் கையில் இருந்த கபாலம் அதே கவ்வுது. சோ கவ்வறதுக்காக அந்த பக்கம் போகும்போது தன்னுடைய பிச்சாண்டி ரூபம் மாறுது, பிச்சை எடுக்கும் கோலம் மாறுது. இந்த நிகழ்வை பேஸா வச்சு அங்காள பரமேஸ்வரி ஆலயம் எல்லாத்துலயுமே மகா சிவராத்திரி அன்னைக்கு Mayanakollai ஃபங்க்ஷன் நடக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் இங்க சொக்கம்பூர்ல இருக்கிற அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் Mayanakollai ஃபங்க்ஷன் இங்க நடந்துட்டு இருக்கு.